அக்டோபர் 5ஆம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எங்க போக போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வியாழக்கிழமை அப்படிங்கிறது குருக்கான நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வியாழக்கிழமைகள்ல சாய்பாபா அப்படிங்கிற அந்த தெய்வத்தை வழிபட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில முன்னேறது மட்டும் இல்லாம நிறைய மாற்றங்களை நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு மாமண்டூர் அப்படிங்கிற கிராமத்துல வீற்று இருக்கக்கூடிய சாய்பாபாவை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்த சாய்பாபாவுடைய அருமை பெருமைகள் என்ன, அந்த கோவில்ல நடக்கக்கூடிய சிறப்புகள் என்ன, மாயாஜாலங்கள் என்ன அப்படிங்கிற நிறைய விஷயங்களை இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். ஸ்ரீ ஷீரடி விஜய சாய்நாத குருமூர்த்தி ஆலயம் அப்படிங்கிற இந்த ஒரு ஸ்தலத்துக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கிறோம். எப்பயுமே சாய்பாபா அப்படிங்கிற அந்த பேருக்கே வந்து ஒரு பெரிய மகத்துவம் இருக்கு. மகான் அப்படின்னு சாய்பாபாவை சொல்லுவாங்க, ஒரு பெரிய சித்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்கிட்ட எந்த ஒரு விஷயத்த வேண்டிக்கிட்டாலும் உடனே நடத்தி கொடுக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னா சாய்பாபா அவர்களை தான் சொல்லுவாங்க. ஷீரடி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு சாய்பாபா அவர்கள் அவருடைய 16 வயதுல போனதா கூற்றுமே இருக்கு. இப்ப வரைக்குமே ஷீரடி சாய்பாபா அப்படிங்கிற அந்த ஒரு கோவிலுக்கு ஒரு பெரிய மகத்துவமுமே இருந்துகிட்டு தான் இருக்கு. ஒவ்வொரு கோவில்களுக்குமே ஒவ்வொரு மகத்துவம் இருந்தாலும் இன்னைக்கு நம்ம இங்க வந்திருக்கக்கூடிய இந்த சாய்பாபாவுடைய ஸ்தலத்துக்குமே ஒரு பெரிய அற்புதமுமே வந்து நடந்திருக்கு. ஆமா, இங்க இருக்கு இல்லையா, இங்க ஒரு சாய்பாபாவுடைய உருவம். இந்த உருவம் வந்து திருநெல்வேலியில ஒரு கோவிலுக்காக தான் வந்து இந்த சிலைய சாலை மார்க்கமா வந்து எடுத்துட்டு போயிருந்திருக்கிறாங்க. ஒரு சில காரணங்களால இங்க பக்கத்துல வந்து இந்த சிலையை வச்சுட்டு அந்த வண்டிக்காரங்களுமே வந்து இருந்திருக்கிறாங்க. ஒரு நாள் ரமேஷ் அப்படிங்கிறவருடைய கனவுல சாய்பாபா வந்து, நான் இந்த இடத்துல இருக்கிறேன், நீ வந்து என்னை கூட்டிட்டு வந்து உன்னோட வீட்டுல வச்சு நீ வந்து பூஜை பண்ணு, எனக்கு உன் கூட வரணும் அப்படிங்கறதான் ஆசை அப்படிங்கிறது கனவுல வந்து சொல்லியிருக்காரு. ரமேஷ் அப்படிங்கிறவருக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. இப்படி ஒரு கனவு வருது, இது உண்மையா பொய்யா அப்படின்னு சோதிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த இடத்துக்கு போயிருக்கிறாரு. அந்த இடத்துக்கு போய் பார்த்தா உண்மையாவே ஷீரடி சாய்பாபா அவர்களுடைய அந்த உருவ சிலை இருந்திருக்கு. அதை பார்த்த உடனே எடுத்துட்டு வரணுன்ற ஆசை இருந்தாலும் இந்த சிலையை எடுத்துட்டு வந்து எங்க வச்சு பராமரிக்கிறது, எங்க பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்றது அப்படிங்கிற ஒரு யோசனையுமே வந்து இருந்திருக்குது. அங்கிருந்து சிலையை எடுத்துட்டு வந்து இந்த கோசாலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இருக்கிறதுல ரொம்ப புனிதமான இடம் அப்படின்னு இந்த மாட்டு தொழுவம் இருக்கு இல்லையா, அதை தான் சொல்லுவாங்க. அந்த இடத்துல வச்சு கொஞ்ச நாள் சீரடி சாய்பாபா அவர்களுக்கு பூஜை புனஸ்காரங்கள் எல்லாமே நடந்திருக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த சிலையோட உரிமையாளர் இருக்கார்ல, அவர் வந்து கேட்பாரு, சரி கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் ரமேஷ் அவர்களுமே இருந்திருக்கிறாரு. ஆனா இந்த இடத்துல இருந்து ஷீரடி சாய்பாபா அவர்கள் போகவே விரும்பலையா, நான் இந்த இடத்துலதான் இருப்பேன், எனக்காக நீ ஒரு கோவில் கட்டு அப்படின்னு ரமேஷ் அவர்கள் கிட்ட சொன்னதா ஒரு கூற்றுமே இருக்கு. அதன் பிறகுதான் இவ்ளோ பிரம்மாண்டமா இவ்ளோ அழகா ஒரு கோவில் வந்து உருவாயிருக்கு. இங்க வரக்கூடிய ஒவ்வொரு பக்த கோடிகளுடைய பிரச்சனைகள் நீங்கிறது மட்டும் இல்லாம இங்க வரக்கூடிய பக்தர்களுடைய கனவுலையுமே வந்து சாய்பாபா போய் நிறைய விஷயங்கள் பேசுறதாவுமே வந்து கேள்விப்பட முடியுது. அதே மாதிரி இந்த கோவிலுடைய கோபுரங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம ஷீரடிக்கு போனா அந்த கோவிலுடைய கோபுரங்கள் எப்படி இருக்கோ அதே மாதிரி அதே வண்ணம் வந்து கொஞ்சம் கூட மாறக்கூடாது அப்படிங்கிற மாதிரியே வந்து இந்த கோவிலை வந்து கட்டியிருப்பாங்க போல. அவ்வளோ அழகா அந்த ஷீரடி கோவிலுடைய கோபுரம் மாதிரியே இந்த கோவிலுடைய கோபுரங்களுமே அமைஞ்சிருக்கு. ஒரு சில பக்தர்கள் சொல்றதை கேள்விப்பட முடியுது, ஷீரடிக்கு போனா எவ்வளோ பவர், எவ்வளோ ஒரு அந்த பாசிட்டிவ் வைபு, அங்க போனா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கிடைக்குதோ அதே விஷயங்கள் எனக்கு இங்கேயும் கிடைக்குது. இங்க வந்து நான் ஒரு விஷயத்த வேண்டிக்கிட்டேன்னா சாய்பாபா வந்து எனக்காக வந்து நடத்தி கொடுக்குறாரு. எவ்வளோ சீக்கிரம் அந்த விஷயம் நடக்குமோ அவ்வளோ சீக்கிரமே வந்து நடக்குது. எப்பயுமே வந்து சொல்லுவாங்க, குருமூர்த்திகள்லயே சிறந்த குருமூர்த்தி அப்படின்னா சாய்பாபாவை சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கையில எப்படிப்பட்ட பிரச்சனை, எந்த பிரச்சனையா இருந்தாலுமே அவர்கிட்ட நம்ம சொல்லிட்டோம்னா அதை வந்து இப்பயே வந்து நடத்தி கொடுக்கக்கூடியவர் தான் இந்த ஷீரடி சாய்பாபா அவர்கள். இந்த வீடியோல இன்னுமே இவரை பத்தி நிறைய விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள், அவரு நிகழ்த்தின அற்புதங்களை பத்தி தான் ரொம்பவே அழகா அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் பார்க்க போறோம். வணக்கம் மேம், உங்க பேரு?
என்னோட பேர் பிரீத்தி.
இங்க சாய்பாபா கோயில் அப்படின்னா எல்லாருக்குமே சாய்பாபானா நிறைய விஷயங்கள் பிடித்தமானதா இருக்கும். உங்களுக்கு இந்த கோவில்ல சாய்பாபானா எனக்கு இந்த விஷயம் தான்ப்பா ஞாபகம் வரும் அப்படின்னா என்ன சொல்லலாம்?
ஆக்சுவலி இந்த சாய்பாபா கோயில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். எப்போவுமே எல்லா சாய்பாபா கோயிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு அமைதி இருக்கும். இந்த சாய்பாபா கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஊருக்குள்ளே இருக்கிறதுனால மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்கும் எப்போவுமே இந்த கோயில் பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் வந்து என்னன்னா, நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது நம்ம அடுத்த இது வர்றதுக்குள்ள அது கண்டிப்பாக நடக்கும்.
எப்பயுமே ஷீரடி சாய்பாபா அப்படிங்கிற பேரை கேள்விப்பட்டு போனா குருமூர்த்தி ஆலயம் அப்படிங்கிறது கொஞ்சம் புதுசா இருக்கு. அதுக்கான மீனிங் என்னன்னு தெரியுமா?
அதாவது குருமூர்த்தினா இவர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குருமார்கள் தான் சாய்பாபா பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா மனிதராக இருந்து தான் கடவுள் ஆனார். ஸோ அதனால குரு தான் இவர். அதனால குருவையே வந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம், குருமூர்த்தியா வச்சிருக்காங்க இந்த ஆலயத்துல பொறுத்த வரைக்கும். அதனால குருமூர்த்தி சாய்பாபா அப்படின்னு தான் வச்சிருக்கோம் வந்துட்டு இவருக்கு வந்துட்டு.
நீங்க சொல்லியிருந்தீங்க ஒரு விஷயத்த வேண்டுனா அந்த கணப்பொழுதுலயே நடந்துரும் அப்படின்ட்டு. உங்களோட பர்சனல் லைஃப்ல இந்த மாதிரி சாய்பாபாவால நடந்த ஒரு அதிசயம், மேஜிக் அப்படின்னா ஏதாவது பர்டிகுலரா சொல்லலாம்?
எனக்கு வந்து பர்சனலாக ஒரு இது இருந்துச்சு, நான் வந்து வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாய்பாபா கோயில் கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டும் போது அந்த பூஜைக்கு நான் வந்திருந்தேன். அப்ப நான் வேண்டிக்கிட்டு இருந்தேன், உங்களோட இந்த கோயில்ல வந்து கட்டும் போது என்னோட வீடும் வந்து கட்டணும், அதுக்கான ஸ்டெப் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு அப்போ லோன்ல எதுவுமே கிடைக்கவே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனா இங்க பூஜை அட்டன் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறமா எனக்கு லோன் சாங்ஷன் ஆயிடுச்சு. வீடும் கட்டி முடிச்சிட்டேன், கிரகப்பிரவேசமும் முடிஞ்சிருச்சு. இப்போ நான் அந்த வீட்டில் தான் இருக்கேன். ஸோ அது எனக்கு ரொம்ப பர்சனல், இந்த கோயிலோட வந்து ரொம்ப பர்சனல் டச் இருக்கு இந்த கோயில்ல.
கண்டிப்பா நீங்க பேசும்போதே அந்த உணர்ச்சிகள் தெரியுது. இப்போ நிறைய பேர் இந்த வீடியோ பார்ப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த கஷ்டமா இருக்கட்டும், இந்த கஷ்டமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் நீங்க வந்து எங்களோட சாய்பாபாவை இங்க வந்து அந்த சாய்பாபாவை பாத்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில கட்டாயம் ஒரு மாற்றம் வரும். அதுக்கு நான் தான் ஒரு சாட்சி அப்படின்னா யார் யாரெல்லாம்?
அதாவது கண்டிப்பா என்னன்னா, உள்ளூர இந்த பாபாவை நினைச்சு நீங்க வந்து பாத்தீங்கன்னா வேண்டியது எனக்கு நடக்கணும் அப்படின்னு நீங்க எதுவும் வந்து பாத்தீங்கன்னா செய்யணும், காணிக்கை கொடுக்கணும் அப்படின்லாம் எந்த அவசியமுமே கிடையாது. நீங்க மனமுருக வேண்டிட்டு உங்களால முடிஞ்சது ஒரு 10 ரூபாய் பூவோ இல்ல வந்து உங்களால முடிஞ்ச ஊதுபத்தியோ கற்பூரமோ நீங்க எது வேணாலும் கொடுத்தாலும் சரி, குருமார்களை பொறுத்த வரைக்கும் சாய்பாபாவை பொறுத்த வரைக்கும் அதுதான் எளிமை தான் அவருக்கு பொறுத்த வரைக்கும், சரிங்களா? ஸோ அதனால நீங்க என்ன உங்களால எளிமையா நீங்க என்ன வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் அவர் அது மனமுருக ஏத்துப்பாரு. கண்டிப்பா நீங்க வேண்டினதை வேண்டியபடி உங்களுக்கு நடத்தி தருவார். அதுக்கு வந்து நானே சாட்சி.
ஷீரடி அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது கண்டிப்பா சாய்பாபா அவர்களுடைய அந்த ஜீவ சமாதி தான். அந்த ஜீவ சமாதியை பாக்குறதுக்கு இப்ப வரைக்குமே பல்லாயிரம் கணக்கான மக்கள் வந்து அந்த இடத்துல கூடுறாங்க. அது மட்டும் இல்லாம எல்லா நாட்கள்லயுமே அங்க கூட்டம் வந்து வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறத நம்ம தினம்தோறும் வந்து கேள்விப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு வந்து சாய்பாபா அவர்களுடைய ஜீவ சமாதியான நாள். இப்ப வரைக்குமே சாய்பாபா அவர்கள் ஜீவ சமாதி ஆகி ஆல்மோஸ்ட் ஒரு 107 வருடங்கள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த 107 வருடங்கள் ஆயிருந்தாலும் இப்ப வரைக்குமே சாய்பாபா அவர்களுடைய புகழ் வந்து நீடிச்சு நிக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு சாய்பாபா ஜீவசமாதி அடைந்த நாள். இன்னைக்கு இந்த கோவில்ல சிறப்பு அன்னதானம் மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு வந்து ஆடைகளையுமே வந்து தானமா கொடுக்குறாங்க. அந்த நிகழ்ச்சி இப்போ ரொம்ப பிரம்மாண்டமா நடக்க போகுது. ஒவ்வொரு இடத்துலயுமே சாய்பாபா ஒவ்வொரு சிறப்பு தன்மைகள்ல இருப்பாரு. அந்த வகையில இந்த இடத்துல பிரதானமா சாய்பாபா அவர்கள் ஒரு 7ல இருந்து 8 வருடம் வந்து இருந்ததாகவும், கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி 2025 தான் இந்த கோவில்ல இந்த இடத்த வந்து கோவிலா கட்டி பிரதிஷ்டையுமே வந்து இங்க சாய்பாபாவை பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்குமே மாட்டு தொழுவம் இருக்கு இல்லையா, அந்த கோசாலை, அங்கதான் வந்து கடந்த 7 வருடமாவுமே வந்து சாய்பாபா இருந்திருக்கிறாரு. அப்பையில இருந்து இப்ப வரைக்குமே வியாழக்கிழமைகள் தோறும் மட்டும் இல்லாம சிறப்பு நாட்கள்லயுமே சாய்பாபாவை பாக்குறதுக்காக பல மக்களுமே வந்து தொடர்ந்து வந்துகிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. முக்கியமா இந்த சாய்பாபாவுடைய சிறப்பு அப்படின்னு நான் என்னத்த சொல்லுவேன்னா, இந்த சாய்பாபாவுடைய நீங்க அந்த உருவத்தை பாத்தீங்கன்னா தத்ரூபமா நம்ம கண்ணுக்கு முன்னாடி பாபா வந்து அமர்ந்தார்னா எப்படி இருப்பாரோ அந்த உயிரோட்டம் அப்படின்னுவாங்க இல்லையா, அந்த உயிரோட்டத்தை இந்த சிலையில வந்து நம்ம பார்க்கலாம். முக்கியமா இங்க வரக்கூடிய பக்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சாய்பாபா கிட்ட நான் ஒண்ணு வேண்டுனேன், எனக்கு ஒண்ணு வேணும்னு நான் வந்து கேட்டேன்னா அதை வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அந்த கனப்பொழுது அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாத்திரம் வந்து எனக்கு அவர் நடத்தி கொடுக்குறாரு. இவரை வந்து நான் அப்பாவா பாக்குறேன், இவர் எனக்காக நிறைய அற்புதங்களை என்னோட வாழ்க்கையில வந்து நடத்தி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம, ஒருத்தவங்க இன்னைக்கு என்கிட்ட பேசும்போதே வந்து எனக்காக என்னுடைய பாபா இவ்வளோ விஷயங்களை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருங்க அழுகும் போதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சது, உண்மையாவே பாபா வந்து எல்லாருடைய வாழ்க்கைகள்லையும் எவ்வளோ மாற்றத்தை கொடுத்துருக்காரு, அவங்க கேட்ட விஷயங்களை எவ்வளோ அந்த கனப்பொழுதுல கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது எனக்கு அப்பதான் வந்து புரிஞ்சிருந்தது.